இவ்வளவு கஷ்டப்படுறோம். எதிர்கட்சி யாரும் இங்கிட்டு வரக்கூடாது. இதோட நாசமா
எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அவ்வளவு பேரும் நாசமாகும்.
கொடுக்காது.
போராடும் போராடுன்னு
போராட போராடுவோம் போராடுவோம். வந்தா சேனு போவாது, வந்தா நான் நொறுக்கி தான் அனுப்புவோம். காரு பஸ்ல வந்தாலும் நொறுக்கி தான் அனுப்புவோம்.
போராடுவோம்.
செருப்புல அடி வாங்காத, ஒழுங்கா கொடுத்துரு. செருப்புல அடி வாங்கினா பத்தாதா அப்படின்னு கேளுங்க.
சும்மா ஓடியாருவாங்க. அந்த ரை மாத்தி சும்மா ஓடியாருவாங்க.
கேளுங்கடா எல்லாம். நான் போறேன், கடை கடையில பிசினஸ் செய்யறோம்.
ஒரு சப்போர்ட் கொடுக்க தேவையில்ல, கொடுக்கவே தேவையில்லை. இதுக்கு முன்னுக்க வந்து நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம், இப்போ எல்லாம் எழும்பியிருக்காங்க. மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு இந்த அரசாங்கத்தை வந்து உண்மையிலே வரவேற்கிறோம். ஏன்னு கேட்டால் அதற்கு தகுந்த மாதிரிக்கே ஒரு இரநூறுவாய் கூட்டி இன்னைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு இதில் கூட இன்னைக்கு கொண்டாடி இருக்கேன். அதுக்கு தானே இந்த மக்கள் வந்து தேங்காய் உடைச்சி அது இதுன்னு செஞ்சு இன்னைக்கு பூசை பண்ணிக்கிட்டு கொண்டாடுறாங்க. இதை வந்து பிடிக்க பிடிக்காத ஒரு சில அரசியல்வாதி வந்து இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு மீட்டிங் வைக்கிறாங்கன்னா இரநூறுவா கொடுக்க வேணாம், இதுவே வேணாம். அப்போ ஒரு சொத்தா யாரும் சொத்து இல்லையே. அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம மக்கள் வந்து சரியா இருந்துச்சுனாக்க இதுக்கு எந்த இதுவும் செய்யலாது. இதற்கு முழுமையாக வந்து நாங்கள் அரசாங்கம் பக்கம் இருந்து வேணுங்கிற சப்போர்ட் தரோம். அதே அரசாங்கம் நீங்கள் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஒத்துழைப்பு என்னைக்கும் கிடைக்கும். எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு தயவு செய்து வர்றதுக்கு எதிர்பார்க்காதீங்க.
எக்கா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுக்கு போகாதீங்க, அதை விட்டு போயிருங்க.
ஏன்னு கேட்டா பொதுமக்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
பார்லிமெண்ட்டுக்கு வர்றது அதை விட்டு போயிருங்க. இல்லாட்டி வெக்கம் உங்களுக்கு.
படிக்க வைக்கிற தொங்கல்ல இருந்து ஒவ்வொன்றும் அந்த தோட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யற சம்பளத்துல தான் போகுது.
இத்தனை இரநூறு வருஷ காலமா என்னத்தை கொடுத்தீங்க? இப்ப கொடுக்கறதை ஏன் கெடுக்கிறீங்க? நாசமா போயிருவீங்க. இதை கெடுக்காதீங்க. எவன் நாங்க பட்ட கஷ்டம் இரநூறு வருஷ காலத்துக்கு பட்ட கஷ்டம் எவனுமே எங்களுக்கு வந்து முன்னுக்கு நிக்கல. எல்லாம் எங்களை வச்சு பொழைச்சிக்கிட்ட. இப்ப எவனுங்க வந்து எங்களை வாலாட்டம் கையாட்டம் தலையாட்டம் மட்டும் வராத. இதோட ஒதுங்கி போறது தான் நல்லது. ஸ்ரீலங்காங்கிற முறையில நல்ல முறையை பார்லிமெண்ட் விட்டு கூட ஒதுங்குறது நல்லது. வந்தீங்கன்னா உங்களுக்கு வேற இதுதான் நடக்கும். இது நடக்க கட்டாயம் கட்டாயம். இதே இப்போ இப்பயே தெரிஞ்சுக்கிங்க. மலையத்தில் நடந்தாலும் பண்டால் டிஸ்ட்ரிக்ட் வந்தாலும் இதுதான் நடக்கும் உங்களுக்கு. இதை விட்டு நீங்கள் ஒதுங்கி போகிற நல்லா. இதை கெடுக்க வராத யாரும்.
தோட்ட ஆ தோட்ட தொழிலாளிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம். அந்த நானூறுரூவா சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம்.
මෙතන කවුරුත් එන්න එපා. කොල්ලෝ පඩි වැඩ කරලා තියෙන්නේ. සෙන්දිල් තොන්න මාරි වඩිවල් සුර මේට එන්න එපා. ඔයගොල්ලෝ මොනා කරේ? ෆැක්ටරි ඔහොම තිබුණා. ෆැක්ටරි හදලා දුන්නාද?